அஸ்ஸலாமு அலைக்கும். ஆண்கள்ல இருந்து ஒரு துண்டு பிரசுரம் வந்திருக்கு. என்னுடைய பெயர் NASEER. எனது கேள்வி, மையத்தை அடக்கம் செய்யும் போது, அடக்கம் செய்ய கொண்டு செல்லும் போது பின்தொடர்ந்து செல்பவர்கள் வாகனத்தில் போகலாமா? அப்படி முடியுமானால் அதற்கு குர்ஆன் ஹதீஸில் ஆதாரம் உள்ளதா?
சரி, அதாவது மையத்தை கொண்டு செல்லும் பொழுது மற்றவங்க வாகனத்துல ஏறி செல்லலாமா அப்படிங்கிறது கேட்கிறாங்க. மையத்தை கொண்டு செல்லும் பொழுது வாகனத்துல ஏறி செல்வதற்கு ஹதீசுகள்ல ஆதாரம் இருக்கிறது. அது என்ன ஆதாரம் என்று கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பிறகுதான் ஒரு சஹாபி வந்து வாகனத்தில் என்ன செய்யறாரு, ஜனாதா போயிட்டு இருக்கு, அவர் வாகனத்துல வர்றாரு. வந்து ஒப்பாரி வச்சுட்டு போனவங்க நான் விரட்டி விட்டுட்டு இது நபி வழின்னு அவர் சொல்லுவார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வழிமுறை பிரகாரம் தான் அவர் வாகனத்தில் சென்றிருக்கிறார். அதே மாதிரி ஜனாசாவின் சட்டங்கள் ஒரு புக்கு போட்டிருக்கிறோம், அது நம்ம நெட்லயே போட்டாச்சா? ஜனாசாவின் சரி, கேள்வி பதில் கூட இருக்கிறது.
கேள்வி பதில் இருக்கு.
இது மாதிரி நிறைய வாகனத்துல கொண்டு செல்வதற்கு நிறைய ஜனாசாவையும் வாகனத்துல கொண்டு போகலாம். ரொம்ப தூரமா இருக்குது, 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் கபிரிஸ்தான் இருக்குது, தோல்ல தூக்கிட்டு போக முடியுமா? நடைமுறைக்கு சாத்தியம் இருக்காது. அது மாதிரி தூரமா இருந்தால் ஜனாசாவை கூட நம்ம என்ன செய்யலாம், வாகனத்துல கொண்டு போகலாம். அல்லது நாம ஜனாசா நடந்து போகும்போது நம்மள்ட்ட ஒரு வண்டியோ வாகனமோ இருந்துச்சுன்னு சொன்னா, அந்த காலத்துல குதிரை தான் வாகனம், ஒட்டகம் தான் வாகனம். இந்த காலத்துல ஒரு சைக்கிளோ டூ வீலரோ இருந்துச்சுன்னு சொன்னா அதை கூட கொண்டு போகலாம். ஏன்னா வேகமா தான் போகணும்னு இருக்குது. ஜனாசா எடுத்துட்டு போனா வேகமா போகணும்னு இருக்குது. வாகனத்திலே ஜனாசாவை ஏற்றி வச்சுக்கிட்டு அதே வேகத்துக்கு நம்மளும் என்ன செய்யலாம், வாகனத்துல கூட போறாந்தா போல. அதுக்கெல்லாம் நமக்கு ஒண்ணும் தடையே கிடையாது, தாராளமா செய்யலாம்.
அந்த வாகனத்துல கொண்டு போகலான்றதுக்கான ஹதீஸ் எங்க இருக்கு ஆதாரம் அப்படின்னு கேக்குறாங்க.
அந்த அதிசய நம்பர் வேணுமா? நான் சொல்லி நம்முடைய அடுத்த கேள்வி கேளுங்க.
சரி.